கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 137ஆம் சங்கீதம் 5ஆம் வசனம். எருசலேமே, நான் உன்னை மறந்தால் என் வலது கை தன் தொழிலை மறப்பதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வாசம் பண்ணுகிற நகரம்தான் எருசலேம். அது அவருடைய சந்நிதி என்று சொல்லலாம். எருசலேமிலே சாலமோன் ராஜா தேவனுக்கு ஒரு ஆலயத்தை கட்டியிருந்தார். ஆகவே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எருசலேம் மிக முக்கியமான ஒரு இடமாக மாறிற்று. எருசலேம் தேவாலயம் அவர்கள் வாழ்விலே முக்கியமான ஒன்றாக மாறிற்று. தாவீது ராஜா சொல்லுகிறார், எருசலேமை நான் உன்னை மறந்தால் என் வலது கை தன் தொழிலை மறப்பதாக. வலது கை தன் தொழிலை மறப்பதாக என்றால் சாப்பாட்டை மறப்பதாக என்று தான் அர்த்தம். வலது கையினாலே சாப்பிடுகிறோம். அப்படியானால் தாவீது ராஜா தன் உணவை காட்டிலும் சாப்பாட்டை காட்டிலும் தேவனுடைய சந்நிதிக்கு, தேவனுடைய ஆலயத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்திருந்தார் என்று நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. 6ஆம் வசனம் சொல்லுகிறது, நான் உன்னை நினையாமலும் எருசலேமை என் முக்கியமான மகிழ்ச்சியிலும் அதிகமாக எண்ணாமலும் போனால் என் நாவு என் மேல் வாயோடே ஒட்டி கொள்வதாக. எருசலேமை முக்கியமான மகிழ்ச்சியிலும் அதிகமாக எண்ணுகிறவர் தாவீது ராஜா. நம்முடைய வாழ்க்கையிலே எப்படி இருக்கிறோம்? நம்முடைய முக்கியமான மகிழ்ச்சி எது? தேவனுடைய சமூகத்திற்கு அதை காட்டிலும் முக்கியத்துவம் கொடுக்கிறோமா என்பதை நாம் சற்று ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அப்படி முக்கியமான மகிழ்ச்சியிலும் அதிகமாக எண்ணாமற் போனால் என் நாவு என் மேல் வாயோடே ஒட்டி கொள்வதாக. அப்படி என்றால் சாப்பிடவும் கூடாது, ஒன்றும் பேசவும் கூடாது. அவ்வளவு முக்கியத்துவம் தேவனுடைய ஆலயத்திற்கு. ஹல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட தாவீது ராஜா அவ்வளவு தன்னுடைய வாழ்விலே தேவனுக்கும் அவருடைய ஆலயத்திற்கும் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருந்தார். நம்முடைய வாழ்விலும் நாம் தேவனுக்கும் தேவனை ஆராதிப்பதற்கும் தேவனுடைய ஆலயங்களுக்கும் நாம் மிகவும் முக்கியத்துவம் கொடுப்போம். தேவன் அதை நம்ம எதிர்பார்க்கிறார். கர்த்தருக்கு பிரியமான ஆராதனைகளை செய்து அவருக்கு பிரியமாயிருப்போம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் தாவீது ராஜாவை போல கர்த்தருடைய ஆலயத்திற்கும் கர்த்தருக்கும் தேவனுக்கு செய்யும் ஆராதனைக்கும் நாங்கள் எங்கள் முக்கியமான மகிழ்ச்சியிலும் அதிகமான முக்கியத்துவம் தரும்படியாக கர்த்தர் கிருபை செய்வீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.